ஒரு மருத்துவமனைக்கு இரு பதில் வைத்திய அத்தியட்சகர்கள், கதிரைக்காக மல்லுக்கட்டும் மருத்துவர்கள், எளிதாக தீர்க்க வேண்டிய பிரச்சனையினை சிக்கலாக்கி வேடிக்கை பார்க்கும் மேலதிகாரிகள். என்னதான் நடக்கிறது வடக்கு சுகாதாரத்துறைக்குள் என்ற கேள்வியே இப்போது எல்லோர் மனங்களிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் கடந்த சில நாட்களாக சுகவீன விடுவிப்பில் சென்றிருந்த மருத்துவர் அர்ச்சுனா இன்று திங்கட்கிழமை மீண்டும் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு வந்தமையானது கொஞ்சம் தணிந்து கொண்டிருந்த சர்ச்சைகளுக்கு மீண்டும் எண்ணெயை ஊற்றி கொழுந்து விட்டெறிய செய்துள்ளது. சாவகச்சேரி மருத்துவமனையில் இருந்து மருத்துவர் அர்ச்சுனாவை வெளியேற்ற எடுக்கப்பட்ட முயற்சிகளும் இந்த பிரச்சனையை மக்கள் மயப்படுத்தி மருத்துவர் அர்ச்சுனா கொடுத்த நெருக்கடிகளும் அனைவரும் அறிந்தவைதான். அதன் தொடர்ச்சியாக சுகவீன விடுமுறையில் மருத்துவர் அர்ச்சுனா கொழும்பு செல்ல மருத்துவர் ராஜீவ் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டு பதவியேற்றிருந்தார். மருத்துவர் அர்ச்சுனா விடுமுறையில் கொழும்பு சென்றிருந்தாலும் சாவகச்சேரி மருத்துவமனை பதில் வைத்திய அத்தியட்சகர் பதவியிலிருந்து விடுவிக்கும் கடிதம் அவருக்கு வழங்கப்படவில்லை. விடுமுறை முடிந்து திங்கட்கிழமை பதினைந்தாம் தேதி அவர் மீண்டும் மருத்துவமனைக்கு வர பிரச்சனை மீளவும் சூடு பிடித்திருக்கிறது. அர்ச்சுனா மீண்டும் வருகிறார் என்ற தகவல் அறிந்ததும் மக்கள் அவருடைய வருகைக்காக இன்று காலை முதலே மருத்துவமனைக்கு முன்பாக ஒன்று கூட தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் நாம் ஒன்றை இங்கு கவனிக்க வேண்டும். மருத்துவமனையில் நடந்த ஊழல் முறைகேடுகளுக்கு எதிரான முன்னெடுப்பென்று மருத்துவர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகளுக்கு வியாக்கியானம் வழங்கப்பட்டிருந்தாலும் இப்போது இந்த பிரச்சனை திசை மாறி வேறெங்கோ சென்று கொண்டிருக்கிறதா என்ற சந்தேகம் பலரின் மனங்களில் எழுந்திருக்கிறது. இலகுவாக கையாண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கலை நீடிக்க விட்டு அதிகாரிகள் மௌனம் காப்பது ஏன் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அர்ச்சுனா சமூக ஊடகங்கள் மூலமும் காட்சி ஊடகங்கள் மூலமும் இடைவெளியில்லாமல் வெளிப்படுத்தும் சில கருத்துக்கள் அவரது செயற்பாடுகள் குறித்து பலவித விமர்சனங்களை ஏற்படுத்த தொடங்கியிருக்கிறது. இன்று சாவகச்சேரி மருத்துவமனைக்கு வந்த அர்ச்சுனா அங்கு தனக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட இன்னொரு மருத்துவருடன் தர்க்கப்பட்டதெல்லாம் அனாவசியம் என்றே படுகிறது.
உங்களோட எம்எஸ் ரெஜிஸ்டர் பண்ண புக் எடுங்க, கூப்பிடுங்க சிசியை.
இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட நான் வந்து காட்ட வேண்டிய தேவையில்லை தானே?
நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்.
இல்லை, அது நான்
நீங்கள் இதில் இருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களோட பிள்ளை.
இல்லை, எனக்கு தர
ஹாஸ்பிட்டல் எம்எஸ் நான் தான், சரிதானே? நீங்கள் பிடிட்டையும் ஆர்டிட்டையும் கடிதங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறது நான் அதான் இந்த கடிதங்கள் வந்து அங்கே நான் கேட்டேன்னா இந்த ஒரிஜினல் தர சொல்லி தரையில்லை.
இல்லை, இது மீட்டிங் கடிதம் இல்லை.
இது வந்து
இது இதுல வந்து எனக்கு தரப்பட்ட சென்ட்ரல் மினிஸ்ட்ரியின் கடிதம் இது.
அரை அந்த மினிஸ்டரின் கடிதம் நம்பகத்தன்மை இல்லைன்றதை நான் போய் கன்ஃபார்ம் பண்ணி போட்டு தான் வந்தேன்.
அப்படின்னா நீங்க அதுல யாருக்கு?
மினிஸ்ட்ரி போயிட்டு தானே அந்த நான் சும்மா போய் வரையிலேயே மினிஸ்ட்ரியில போய் செக்ரட்டரியோட டிஜியோட Senior, I thought uh, you behave like a doctor. Yeah, that's the thing, because they are using you. Please uh, understand.
என்றாலும் இப்போதும் பெரும்பாலான மக்களின் ஆதரவு மருத்துவர் அர்ச்சுனா பக்கம் இருக்கிறது. இதுவரை தாம் எதிர்கொண்டு வந்த சுகாதாரத்துறை சார்ந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார் என்ற எண்ணமே மக்களை அர்ச்சுனா பக்கம் சாய்த்திருக்கிறது.
வேற யாருமே இப்படி வந்து செய்யல. இவ்வளோ காலமா சஜோசி இயங்குது தானே, இயங்க தெரியாம தான் இயங்கி கொண்டு இருந்தது. நார்மலாக மெடிசன் போவோம், ஹாஸ்பிட்டல் வேறு மெடிசன் மெடிசனாக இருக்க அது அது எப்படி தெரியும்னா ஃபார்மசியில் வாங்குது. இந்த சும்மா நார்மல் ஃபார்மசியில் மெடிசன் கூட இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல இல்லை, கவர்மெண்ட் அவ்வளோ இல்லை இருக்குது. ஆனால் என்ன அது எங்கே போகுது என்ன அது ஒன்றுமே தெரியல. கவர்மெண்ட் அவ்வளோத்துக்கு நிதி ஒதுக்குது, எல்லாம் வந்தவொன்னு தான் இருக்குது. ஆனால் எங்கே போச்சு அவ்வளோ ஒன்றும் தெரியாம இருந்தது. அர்ச்சுனா அர்ச்சுனா டாக்டர் வந்தார், வந்து எத்தனையோ கண்டுபிடிச்சார். இப்போ இப்போ அவரை பார்த்து அப்போ அவரால் கண்டுபிடிச்சு அது வரையக்க நாங்கள் என்ன நினைக்கணும், அவர் நாங்கள் தூக்கி விட பார்க்கணும். அவர் நினைச்சாண்டா அவர் இவர் இவர் இவரும் மேல எல்லா டாக்டர்ஸ் மேல மாதிரி தான் உழைச்சி கொண்டு தன் குடும்பம் கொண்டு சேர்த்துட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் யோசிக்கிறது என்ன, மக்கள் மக்கள் எந்த பிரச்சனை இருக்காது, ரெண்டாவது மக்கள் அப்ப எல்லாருக்கும் தான் யோசிக்கிறார். அப்ப அவருக்கானே நாங்கள்லாம் இருக்கணும். இப்ப வேற டாக்டர் மாதிரி வந்து அதை செய்யணும் நடந்த தேவையில்லை. ஏன்னா பரவாயில்ல, இப்ப எழுந்தேக்க நாங்கள் அவரை தான் வேணும் நினைக்கிறோம். ஏன்னா அவரை நான் அவரை எழுந்தேக்க அவரை கை கொடுத்து நாங்களும் எழுப்பி விட்டோம்னா தான் நாங்களும் எங்களை சந்ததி எல்லாம் ஒழுங்கா இருக்கும். மற்ற இவ்வளவு காலமா டாக்டர்ஸ் மாதிரி இருந்தோம் போனோம் ஒரு இதுவும் இல்லை. இவர் வந்தார், வந்த வந்து ஒரு பிரளயமா வந்துச்சு. மற்ற யாருமே எங்களுக்கு அர்ச்சுனா தான் வேணும்.
சாவகச்சேரி மக்கள் சார்பாக அவர் தான் வேணுமன்றதுல ஒரு உறுதியாக இருக்கணும். மக்கள் வந்து உறுதியாக இருக்கணும். அதை வந்து இப்போ உறுதியாக நாங்களும் எதுவும் சொல்ல முடியாது. போகும்போது அவர் சொல்லிட்டு போனார், நாளைக்கு தான் தெரியும், நாளைக்கு மினிஸ்ட்ரியால் வரணும் பதினாறாம் தேதி. அவன் வந்த அப்புறம் இது சம்பந்தமா முழுமையான விவரம் தெரியும். அவரமானி இன்னொரு ஆள் வர்றன்றது வந்து சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னா எத்தனையோ பேர் வந்துட்டு எத்தனையோ பேர் வந்து போயிருக்கணும். இது இப்போ வெளி உலகத்துக்கு தெரிய வந்த இவர் வந்தபடியா, இது இதுக்கு முன்னாடியும் எத்தனையோ டாக்டர் வந்திருக்கணும். அவரால் வழியில தெரிய வரையில தானே இப்போதானே இவர் வந்தபடியா தானே தெரிய வருது. இனி வாரவங்களும் இனி என்ன செய்யணும்ன்றது தெரியாது. மக்களுக்கு வந்து இவர் சேவையாற்றணுன்றதுக்கு தான் வந்திருக்கிறார்.
மக்களின் எதிர்பார்ப்பு என்னென்று சொன்னால் நிச்சயமாக அவர் தான் வர வேணும் என்று. ஏன்னா அவர் வந்தால் தான் நல்லது நடக்கும். முதல் நடந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை கொண்டு இயக்க வேணும் என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா தான் எங்களுக்கு தேவை.
இவ வேற வந்து உண்மையில் வந்து இவரை வந்து இந்த இடத்திலிருந்து மாற்றப்பட்டால் இந்த மனநிலை, மக்களின் மனநிலை சரியான ஒரு பாதிப்பில் கொண்டு செல்லும் என்றது உண்மை.
அவர் சில ஊழல்களையும் வழி கொண்டு வந்துட்டார். என்ன மற்ற டாக்டர் செய்த ஊழலையும் அவர் வழி கொண்டு வந்துட்டார். எனக்கு முதல் தெரியாது. அந்த அதாவது ஆமி பெயிண்ட் அடிச்சு கொடுத்தது கிளைம் பண்ணி காசு எடுத்துட்டான். ஆமி அரசாங்கம் அடிச்சு கொடுத்த இதுக்கும் கிளைம் பண்ணி காசு எடுத்துட்டு இருக்கான். அப்போ மற்றவை வந்து செய்ய போகிற இல்லையானது.
ஆனால் சாதாரண மக்கள் புரிந்து கொள்ள முடியாத சூட்சுமம் இந்த சிக்கலுக்குள் அமைந்திருக்கிறதா என்பதை ஆராய நிர்பந்திக்கிறது இப்போதைய நிலைமை. சுகாதாரத்துறை உட்பட அரச துறைகளில் இன்று நேற்றல்ல கால காலமாக முறைகேடுகளும் ஊழல்களும் மலிந்தே இருக்கின்றன. மருத்துவர் அர்ச்சுனாவால் சில விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தால் அவை தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்து உண்மையை கண்டறிவதே உரிய வழிமுறை. விசாரணைகளை முன்னெடுக்கும் அதே சமயம் மருத்துவர் அர்ச்சுனாவால் இயல்பு நிலைமைக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று கருதினால் அவருக்கு தற்காலிக இடமாற்றம் செய்யவும் முடியும். அர்ச்சுனா அடுத்து என்ன செய்ய போகிறார்? எங்கே செல்ல போகிறார்? சாவகச்சேரியில் இனி இருக்க மாட்டாரா என்பதுதான் மக்களின் ஏக்கம். ஆனால் நாளை யாழ்ப்பாணத்துக்கு வரும் சுகாதாரத்துறை அதிகாரிகளை இந்த விடயத்தில் இறுதி முடிவை எடுப்பார்கள். பெரும்பாலும் அர்ச்சுனா சாவகச்சேரி மருத்துவமனையை விட்டு வேறு மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்படவே சாத்தியங்கள் அதிகம்.
நான் அப்போ கேட்டால் எந்த அதாவது எந்த பேர்ல ஏதாவது கடிதங்கள் இருக்கான்னு சொல்லி ரெண்டு சிங்கள கடிதம் காட்டினது எனக்கு அது வாசிக்கல. அது நான் நல்லா கடிதம் வாசிக்கல. மற்றது அந்த ஒரு இங்கிலீஷ் கடிதம் இருக்குது, அதில் ரஜீவை அப்பாயின்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி டாக்டர் லால் பனாப்பட்டி சார் சார் தான் சைன் பண்ணியிருக்கார். அங்கே எஸ்ஜிடி செக்ரட்டரி என்று போட்டிருக்கேன். அப்போ நான் அவரோட செக்ரட்டரிட்ட கேட்டேன், என்னோட ஃபுல் அதை வந்து அவர் தான் இப்போ உதாரணத்துக்கு நான் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்ன சொன்னால் எனக்கு பதிலாக இன்னொரு ஆள் வந்து சைன் பண்ண இல்லாது. அப்போ அவர்கிட்ட சைன் பண்ண கேட்டேன், அவர் சைன் பண்ண என்றால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான். அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிற முதல் லெட்டர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சான்னு சொல்லி உங்களுக்கு எனக்கு தெரியும் தானே. இப்போ அவர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சு செய்ததுலேருந்து இங்கேருந்து என்ன விதத்திலிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் பிரச்சனை வர மாட்டாலும் என்ன சைன் பண்ணல. இப்போ நான் தான் எம்எஸ் நாளைக்கு வரினோம் மினிஸ்ட்ரி அந்த வரினோம். அப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அது வடிவாக ஒரு இதாக எழுதி போடுங்க, அதை தாங்கள் இப்படி பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம், என்ன நடக்கிறோன்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்கலாம். இந்த ஆக்ஷன் ஈடுபடும். மற்றது வடிவா ஒன்று விளங்கிக்கொள்ள, இது வந்து என்ன சுத்தின போராட்டம் இல்லை. நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி எங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் இடன்னு சொல்கிற சாதாரணமாக இதை வந்து தாங்களாவே போய் கத்தி குளறி அங்கே போய் நின்று கொண்டு மூன்று நாள் இப்போ எல்லாருமே சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டிட்டோம். ஏனென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் தரது தானே, அது வந்து ஈகோட்டின் படி பிழை. ஆனால் எங்களோட கான்ஸ்டியூஷன் ஒன்று ஒன்று இருக்குது. அதாவது இப்போ அரசியல் அரசியல் ஜாப்பா அரசியல் ஜாப்பு ஜாப்பின் படி என்னுடைய சு கருத்து சுதந்திரம் இருக்குது. இப்போ நான் மயில்பால சார்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னால் ஈகோட்டின் படி பிள்ளை ஆக்ஷன் எடுப்பேன். நான் சொன்னேன் எல்லாருக்குமே ஆக்ஷன் எடுங்க அவைக்கும் செய்து. இப்போ நாற்பது ஐம்பது டாக்டர்ஸ் இல்லாமல் போயிடும். எல்லாரும் ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கேன் எனக்கு எனக்கு இந்த செந்தூரன் என்றாக்கா அந்த பாஞ்சு பாஞ்சு எழுதி கொண்டிருக்கிறேன் தாங்களும் படித்த மாதிரி. அப்போ எல்லாருக்குமே ஆக்ஷன் போகும். முக்கியமாக எனக்கு என்ன கவலை என்றால் இவர் மணிமாறன், மற்றது மணிதீபன் நினைக்கிறேன், மணிதீபன், இளங்கோ அண்ணா எல்லாருக்கும் எதிராகவும் அந்த சேம் ஒரே சட்டம் எல்லாருக்கும் சட்டம் சமம் தானே. இப்போ எல்லாருக்குமே ஈகோட்டில் இன்கொயரிஸ் போகும். அப்போ நீ கொடுக்குற பதில்கள் தான் போகும். ஆனால் இதை என்னால் மாற்றிடும். அதாவது வந்து இப்போ நான் ஓமன்று சொன்னால் இந்த விஷயத்தை மாற்றலாம். பட் அவை அதுக்கு ரங்கி வரையினம் இல்லை. இப்போ அவை தொடர்ந்து வேலை செய்யணுன்றான் இந்த விருப்பம். பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து கனாலும் வேலை செய்யலாது.
இனி அது அவையை பொறுத்தது. நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னால் வச்சு தரைக்கிற நான் அக்செப்ட் பண்ண தானே வேணும். அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கும். நான் எந்த எந்த கேள்வியெல்லாம் ஒஃபிஷியலாக நீங்கள் தர வேணும். அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்து விடு இவர்கிட்ட கொடுத்து விடு அப்படி தூர வச்சு காட்டு கையில் தர மாட்டோம். அதே சரி வர ஒஃபிஷியலாக நான் வேற கிளியர் எடுத்து வச்சும் பயத்தில் இந்த கடிதத்தை காட்டுறதுக்கு எனக்கு டாக்டர் ரஜீவில் ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே, ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கிற எம்எஸ்ஆ ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், அறுவடை செய்யலாம்.
ஆனால் இவை இந்த விடயத்தில் மத்திய மாகாண சுகாதாரத்துறை சிக்கலை இடியப்ப சிக்கலாக்கும் வகையிலேயே நடந்து கொண்டிருக்கின்றன. மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு மத்தியால் வழங்கப்பட்ட நியமனம் நடைமுறையில் இருக்கும் அதே நேரம் மாகாணம் மற்றொருவரை அந்த பதவிக்கு நியமித்திருக்கிறது. இப்போது இந்த பிரச்சனை கதிரை சண்டையாகவும் யார் பெரியவர் என்கின்ற ஈகோ போராகவும் மாறியிருக்கிறது. இவ்வாறு மோதவிட்டு வேடிக்கை பார்க்கும் போக்கே இந்த பிரச்சனையின் மூலப்புள்ளி சாதாரண மக்கள் அறியாத வேறொரு இடத்தில் இருக்கிறதா என்கின்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரம் வடக்கு அரசியல்வாதிகளும் இந்த பிரச்சனையில் பட்டும் படாமலும் இருந்து கொண்டு தங்கள் அரசியல் ஆதரவு தளத்தை பலப்படுத்திக் கொள்ளவே முயல்கின்றனர். இந்த சிக்கல் தீர்க்கப்படாது தொடருமானால் வடக்கு நல்ல மருத்துவர்களை கூட இழக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமைக்கு செல்லும். சேவை நோக்குடன் இயங்கும் பல மருத்துவர்களை மனமுறிவுக்கு உள்ளாக்கும். பிரச்சனையின் சிக்கல் தன்மையை உணராது வெறுமனை சமூக வலைதளங்களில் வசைப்பாடியும் துதிப்பாடியும் வீரக்கதைகள் பேசிக்கொண்டும் இருந்தால் பொதுமக்கள் நினைக்கும் மாற்றம் வந்துவிடப் போவதில்லை. சுகாதாரத்துறையில் இருக்கும் குறைபாடுகளை நீக்குவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையே இப்போது தேவை.